Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான surakkai kadayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு surakkai எடுத்திருக்கேன். surakkai கடையலுக்கு surakkai வந்து இளம் பதமாக இருந்தது அப்படின்னா அப்படியே தோலோட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் முத்தலாக தெரிஞ்சது அப்படின்னா தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் ரொம்பவும் பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு. நான் இன்றைக்கி கடையிறதுக்கு எதுவாக இருக்குன்றதுனால மண் பாத்திரத்தில் சமைக்கிறேன். கடுகு வெடித்ததுக்கப்புறமா காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் இன்றைக்கி 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சுரக்காயை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். உப்பெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னாவே surakkai வெந்து வரும்போது கொஞ்சமாக தண்ணி விடும். அதனால் அது தண்ணி விடுற அளவுக்கு அந்த காய் பாருங்கள் வெந்து கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கு, பாதி அளவு வெந்திருக்கு, தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி நம்ம surakkai கடையலுக்கு பத்தாது. அதனால் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா surakkai வெந்து வரணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குக்காகி வந்தது அப்படின்னா தான் கடையும் போது நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டோம் அப்படின்னா வேகாது. அதனால் புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே surakkai நல்லா வெந்து வந்துடணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதோட புளி தண்ணியை சேர்த்துருக்கேன். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வந்துடணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதை மத்து வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். தண்ணியோட கடைஞ்சோம் அப்படின்னா மேலெலாம் தெரிச்சிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் கடைய தெரியாதவங்க ஸ்மாஷர் வச்சு அழுத்தி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கடையும் போது சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கோங்க.
சூப்பராக நல்லா சுட சுட சுவையான sorakkai kadayal எப்படி ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். நான் இன்றைக்கி sorakkai kadayal பார்த்திங்கன்னா கம கமன்னு வாசனையோட கம்மஞ்சோத்து கூட வச்சு பரிமாறியிருக்கேன். கம்மஞ்சோத்துக்கு பார்த்திங்கன்னா என்ன புளிக்குழம்பு வச்சாலும் எந்த குழம்புல புளி சேர்க்குறோமோ அது எல்லாமும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.